கிறிஸ்துவுக்கான கண்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளை நன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4வது வசனம். அக்காலத்திலே லபீதோத்தின் மனைவியாகிய தெபொராள் என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4வது வசனம். தெபொராள் என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள். அன்புக்குரிய விசுவாசிகளே, இந்த ஞாயிற்றுக்கிழமை விமன்ஸ் மினிஸ்ட்ரி, பெண்களின் திருப்பணி என்று சொல்லுகிற தலைப்பை தென்னிந்திய திருச்சபை தந்திருக்கிறது. பொதுவாக கிறிஸ்தவ சபைகளை சொல்லும் பொழுது it's a women's church என்று சொல்லுவார்கள். திருச்சபைகளில நீங்கள் விசாரித்து பார்ப்பது என்று சொன்னால் அங்கே ஆண்கள் அதிகம் இருப்பார்களா பெண்கள் அதிகம் இருப்பார்களா என்று சொன்னால் பெண்கள் தான் அதிகம் இருப்பார்கள். ஆண்கள் ஐக்கிய சங்கம் வலுவாய் இருக்குமா பெண்கள் ஐக்கிய சங்கம் வலுவாய் இருக்குமா என்று சொன்னால் பெண்கள் ஐக்கிய சங்கம் தான் வலுவாய் இருக்கும். ஆதியாகமத்தில் நாம் எடுக்கும் பொழுது மீறுதல்களுக்கு வித்திட்டவள் ஆதாமுடைய மனைவி. தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு கட்டங்களிலும் பல்வேறு நிலைப்பாடுகளை இறைவனுடைய தனித்தன்மையும் வழிநடத்தலையும் காண்பிக்கிறவர்கள் பெண்களாயிருப்பார்கள். மோசேயினுடைய வாழ்க்கை மாற்றத்திற்கு உதவியவர்களும் பெண்கள் தான். இங்கே நியாயாதிபதிகளின் புஸ்தகத்துல வரும் பொழுது வெகு அழகான ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். தெபொராள் என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள். நான் அடிக்கடி இந்த மணமகள் தேவை என்கிறதிலோ மணமகன் தேவை என்கிறதிலோ அந்த பெற்றோருடைய பட்டியலை பார்க்கும் பொழுது சிலரை பணியாற்றுகிறவர்கள் என்று சொல்லுவார்கள். ஆசிரியர் பணியில இருக்கிற பெண்களை சொல்லுவார்கள். தாய், mother, she is working in panchayat union school or CSI school or TLC school என்று சொல்லுவார்கள். சில இடங்களில் பார்த்தால் ஹோம் மேக்கர் என்று சொல்லுவார்கள். அப்படி என்று சொன்னால் குடும்பத்தை சீராக்குகிறவர்கள். இறைவனும் தன்னுடைய திருப்பணியில தங்களை இணைத்து கொண்ட பெண்களை குறித்து அவர் மகிழ்ந்து மகிமைப்படுகிறவராய் காணப்படுகிறார்.
யோவன்னாலும் சூசன்னாலும் தங்களுடைய ஆஸ்திகளால் இறைவனுக்கு திருப்பணி செய்தார்கள். எஸ்தர் அற்புதமாக ஒரு மீட்பு பணியை காண்பிப்பதற்காக தன் பங்களிப்பை நிறைவேற்றினார். புதிய ஏற்பாட்டிலே பல மக்களை பார்க்கிறோம். திருப்பணியிலே தங்களை இணைத்து கொண்டு அவசர செய்தியாக ஆண்டவர் உயிர்த்தெழுந்ததை அறிவிக்கிற பெண்களும் உண்டு. தன்னுடைய தலைமுறையை நேர்த்தியாய் வளர்க்கிற நிலையிலே காணப்பட்ட மக்களும் உண்டு. இன்றைக்கு நீங்களும் நானும் திருப்பணியிலே பெண்கள் என்று சொல்லும் பொழுது வீட்டிலும் சரி திருச்சபையிலும் சரி அவருடைய பங்களிப்பு மிகவும் சிறப்பானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், நீதிமொழிகளின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 10வது வசனம் தொடங்கி நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே ஒரு பெண்மணி எப்படியெல்லாம் தன்னை அர்ப்பணித்து பணியாற்றுகிறாள் என்று பார்க்கிறோம். இந்த அர்ப்பணிப்பின் பணி எதற்கு என்று சொன்னால், இறைவனால் தனக்கு தரப்பட்ட கணவனை உயர்த்தி வைப்பதற்கு, இறைவன் எனக்கு கணவனை தந்தார் என்று அவரை உயர்த்தி பார்ப்பதற்கு. அன்புக்குரிய விசுவாசிகளே, திருப்பணியின் மகத்துவங்களை உணர்ந்த பிள்ளைகளாக திருப்பணியிலே பெண்களுடைய பங்களிப்பை அங்கீகரித்து அவர்களை வாழ்த்தி வரவேற்போம். கடவுள் நம்மை தொடர்ந்து பயன்படுத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய கிருபைகளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். திருப்பணியிலே பெண்களுடைய ஈடுபாடுகள் மிகுதியாய் காணப்படுகிறது என்பதிலே மாற்றமில்லை. அதை புரிந்து கொண்ட நாங்கள் அவர்களை பயன்படுத்தி உம்மை உயர்த்தி பார்க்க உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.